ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுங்க பேலன்சிங் வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சினாரு. ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டோம். ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி காஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு காட்டுறேன். ஃபோர் ஃபோருக்கு எடுத்து தரேன். ஃபோர் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி ரப்பர் போட்டு காஞ்சிட்டு இருக்கு. காஞ்சிட்டு மாட்டிடலாம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னு வச்சுங்க, என்ன பண்ணியிருக்கோம், மோட்டர் மாட்டியிருக்கோம். அடுத்து ஃப்ரண்ட் டயர் மாற்ற கொடுத்துருக்கோம், வந்துடும். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த பம்பரை பார்த்தீங்கன்னா வெல்டிங் அடிச்சு மாட்ட சொன்னார். வெல்டிங் அடிச்சு வச்சு வெல்டிங் அடிச்சிருந்தாங்க. அது வெல்டிங் கரைச்சி கட் பண்ணிட்டு போல்ட் போடும்போது மாட்ட சொன்னார். கட் பண்ணி எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு டாக்கப் வச்சு போல்ட் போட்டு டைட் பண்ணி வைக்க போகிறோம். அடுத்து பம்பரை நம்ம நெக்ஸ்ட் மாட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு காட்டுறது வந்து பேட்டரி பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் முப்பது ஏஹெச் பாக்ஸு. நம்ம செய்யறதுனால நாற்பது ஏஹெச் செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க எப்படி உட்காருன்னு பார்க்கலாம். கரெக்டாக உட்காந்துருக்கான்னு பார்க்கலாம். உங்களுக்கு இது மாதிரி வண்டி பண்ணாலும் சொல்லுங்கள், கால் பண்ணுங்க. நம்பர் கீழே வரும் பாருங்க, அந்த நம்பர் கூப்பிடுங்க. இல்லை நம்பர் வேணும் சொல்கிறேன், ஒரு பேர் நோட் பண்ணிங்க. Nine zero two five seven one seven one four nine number கூப்பிடுங்க. உங்களுக்கு வீட்டு தேடி வீட்டுக்கே வந்து பண்ணி தருவோம். நீங்கள் பெட்ரோல் செலவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து பண்ணி தரோம். மித்தபடி நீங்கள் பாஸ் போட்டாலும் இங்கே வந்து பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இது ஏகப்பட்ட சில்லற வேலைங்க. எல்லாம் மக்காடு கிக்காடு எல்லாம் பூசுமாச்சு. அதனால இதுக்கு உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் மேலே கேட்டிருக்காரு. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்துருங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி ரேட்டு எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது ரூபா பக்கம் தாண்டுங்க சார்ஜரோட சேர்த்து. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி பாக்ஸு இது நீங்கள் செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வாட்டர் சீல்டு மாதிரி வரும். உங்களுக்கு பக்காவாக வாட்டர் உள்ள போகிற மாதிரி கவர் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சோம்னா வாட்டர் போகுங்க. அப்புறம் அப்புறம் திருப்பி பேட்டரி நனைஞ்சு போச்சுன்னா பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுங்க தண்ணி நனைஞ்சு போச்சுன்னா கேரண்டி கிடையாது. அதனால சொல்லிட்டேன். அதனால தான் இந்த பாக்ஸ் போடவே உங்களுக்கு வாட்டர் நனையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பாக்ஸ் வந்து இருக்கு. இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா மேலே உள்ள அந்த போர்டு கட்டி உள்ள பேட்டரி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிளாம்பு, இதை நம்ம போட்டு வச்சுக்கலாம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே அடி வந்துருங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி அடி வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ட்ரு பண்ண மாதிரி நம்ம ஆல்ட்ரு பண்ண மாதிரி வருது. பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கட் கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வருதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பீஸை கட் பண்ணணும். கட் பண்ணிடலாம்.
அதை நான் பீஸ் கட் பண்ணியாச்சு. அப்படியே அந்த பக்கம் இருக்கு. உங்களுக்கு ரெண்டு பீஸ் இருக்கு. ரெண்டு பீஸ் கட் பண்ணாதான் பேட்டரி உங்களுக்கு கரெக்டாக தரும். அவ்வளோதான். இது கட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இதுல அடிக்கும் உங்களுக்கு. இது ஓகே ஆயிடுச்சு. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா கிளாம்ப் போட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வரணும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இங்க பின்னாடி இங்கே உட்கார இடத்துல இந்த பக்கம் கொஞ்சம் வெட்டி விடணும். வெட்டிங்களா கைஸ்? உங்களுக்கு பாக்ஸை ஃபிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸு ஃபிட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க, எல்லாம் கட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா எதாவது கட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைட் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எப்படி மாட்டணும்னா நல்லா பார்த்துங்க. இப்போ நீங்கள் அழகாக அப்படி அழகாக விட்டீங்கன்னா வச்சுங்க, இந்த இன்ஜினோட சேஸோட இதை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் காடிமே எடுத்து விட்டு அழகாக கட் பண்ணி அழகாக உட்காந்துக்கோப்ல. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கிளாம் இருக்கும், மேலே போட்டீங்கன்னா கட் ஆயிடும். போட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. உட்காந்து உட்காந்து கரெக்டாக. அப்புறம் உங்களுக்கு நாலு போட்டு கொடுத்துருப்பாங்க மேலே டைட் பண்றது. இந்த நாலு போட்டை போட்டு டைட் பண்ணிங்க. ஓகேங்களா? டைட் பண்ணீங்கன்னா பேட்டரி பாக்ஸ் ரெடி. அடுத்து மோட்டர் வீல் மாட்டிடுவோம். முன்னாடி டயர் உங்களுக்கு ரிம்மு பொசிஷன் போட சொல்லுவாங்க, அதுக்கு பண்ணுவோம். பண்ணி வந்துருங்க. நாலு போல்ட் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு போல்ட்டு நாலு போல்ட் டைட் வச்சுக்கலாம். போட்டு டைட் வச்சுன்னா முடிஞ்சுதுங்க. அடுத்து நம்ம கண்ட்ரோல் ஒயரிங் பண்ணுவோம், பார்க்கலாம். அவ்வளோதான். நம்ம அப்படியே போட்டு டைட் வச்சுக்கலாங்க. பேட்டரி பாக்ஸ் ரெடி. அவ்வளோதாங்க, பேட்டரி பாக்ஸ் ரெடி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ராட்டில் மாட்டியிருக்கோம், இந்த பக்கம் மாட்டியிருக்கோம். அப்புறமேட்டு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா லிவர் ரெண்டு பூஸ் மாத்திருக்கோம். அந்த லிவரு சுவிட்சு கிச்சு எல்லாம் பூஸ் மாத்திருக்கு. இது எழுநூத்தம்பது ரூபா சுவிட்ச் ரெண்டு எழுநூத்தம்பது ரூபா செட்டில் மாத்திருக்கோம். இந்த வண்டி எல்லாமே புதுசால பண்ணியிருக்கு நீட்டா. பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா பக்கம் வந்துருங்க ரேட்டு இந்த வண்டிக்கு. உங்களுக்கு வேணா கம்மி விலை போயிட்டுனா சொல்லுங்க. மைலேஜ் பொறுத்து ரேட் வரும். உங்களுக்கு எத்தனை மைலேஜ், ஒரு அறுபது கிலோமீட்டர் ஓடுமா இருந்தால் ஒரு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபா கூட பண்ணலாங்க. அதெல்லாம் மைலேஜ் கம்மியாக குறையும். அது மாதிரி பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்ரு வேற மீட்ரு பார்த்தீங்கன்னா இந்த மீட்ரு எக்ஸ் மீட்டர் ஆகுது. பார்த்தீங்கன்னா ப்ளூடூத், ஆண்ட்ராய்டு டிஸ்பிளே. நீங்கள் பாட்டு கேட்டுக்கலாம், எல்லாம் கேட்டுக்கலாம், உங்களுக்கு நல்லா வந்துடும். இந்த மீட்டரை கட்டி நம்ம இந்த மீட்டர் மாட்ட போகிறோம். இந்த இடத்துல இந்த மீட்டர் வந்துருங்க. அடுத்து உங்களுக்கு அடுத்து பார்க்கலாம். அடுத்து security security alarm, remote lock, சாவி, கீ கீ எல்லாமே நல்சா உங்களுக்கு காட்டுறேங்க. எல்லாம் காட்டுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லா பொருளும் இருக்குங்க. டிசி கன்வெர்டர் இருக்கு, டிசி கன்வெர்டர், ரிமோட் லாக் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு முடிஞ்சா இந்த வீடியோ போடுறேன், இல்லைன்னா அந்த ஃபுல் வீடியோ அட்டாச் பண்ணி ஃபுல்லா போடுறேன் பாருங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா புரியுற மாதிரி போடுங்கிறீங்க. நம்ம பண்றதே வீடியோ எப்படி எடுத்து போடுறேங்க. அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்து போடுறேன். நீ பாருங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு வேணுங்கிற சொல்லுங்க, பண்ணிக்கலாம். இல்லை நீங்க வீடியோ பார்த்து நீங்களே பண்ண முடிஞ்சா பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். பேட்டரி வேணா கிலோ நம்ம வாங்கிக்கலாம். Thamos battery works visiting card கூட உங்களுக்கு போட்டுறேன் பாருங்க. Thamos பேட்டரி
பேட்டரி வேணுங்கிறவங்க, எக்ஸல் கன்வெர்ட் பண்ணுறவங்க கூப்பிடுங்க இந்த நம்பருக்கு.
ஒர்க்ஸ் இருக்கு. அறுபது வோல்ட் முப்பது ஏஹெச் பேட்டரி பத்தொன்பது எழுநூறு. எல்லா பேட்டரி நம்மள்ட்ட இருக்கும். செகண்ட்ஸ் பேட்டரி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்தலாம். ஓகேங்களா? மறக்காம கால் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க, லைக் பண்ண ஒன்று பார்த்துருங்க. என்ன என்ன ஒரே லைக் பண்ணி போட்டுருங்க. ஓகே.